Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாங்குறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்களுக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆலத்தி கருப்பர் துணையோடு மேலமங்கலம் VA Aravindan அவரது சேது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு தொண்டேஸ்வரர் நினைவாக MA Nagaraj brothers Thelur அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய செயலாளர் இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குவதை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி ஏஎன் சுரேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். தற்சமயத்திலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கலம் மேலத்தெரு ஸ்ரீ நாச்சா கருப்பர் கோவில் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பாப்பாக்குறிச்சி பிரபு சார்பாக அலங்கை வினோத் நண்பர்கள் மிக துடிப்புடன் மாற்றப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றார். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் மேலத்தெரு ஸ்ரீ நாச்சா கருப்பர் கோவில் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாப்பாக்குறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்க துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆலத்தி கருப்பர் துணையோடு மேலமங்கலம் VAO Aravindan அவரது சேது காளையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மைசூருக்காரங்க சிவப்பு வயர்லெஸ் மைக் கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் மேலத்தெரு ஸ்ரீ நாச்சா கருப்பர் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பாப்பா குறிச்சி பிரபு சார்பாக அலங்கை வினோத் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே முட்டி போட்டுருக்கானே, அண்ணே முட்டி போட்டிருக்கீங்களா? அந்த பெட்டியை மட்டும் திறந்து கொடுங்க. மைக் செட் பெட்டியை மட்டும் திறந்து கொடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுட மேனியா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா கண்ட வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்ற பொறுப்பிலிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஊசை
வீரர்களை நோக்கா மருந்து ஆக்காம நோக்காம அள்ளி தந்திட,
108. ஆதித்தப்பா டிரைவருங்க, ஆதித்தப்பா டிரைவர் இருந்தா இங்க வாப்பா தம்பி. மணி சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம நோக்காம அள்ளி தந்திட,
வெற்றி பரிசு இணை நாட்டிட
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் நல்ல பேர வீரர்கள் சீட்டியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம நோக்காம அள்ளி தந்திட,
வெற்றி பரிசு இணை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பா
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா? வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே.
கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லாருக்கு எக்களம் இல்லை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுரை வேலையா, கருமையிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களை களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த. உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரம் வீரர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஆக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
வீரரான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகர்களா?
ஒரு காலையா, கட்டுரை மேலையா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாச்சா கருப்பர் கோவில் காலை
அந்த காலையினை எப்படி பிடித்தே ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாப்பா குறிச்சி பிரபு சார்பாக அழகிய இன நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு தொண்டீஸ்வரர் நினைவாக எம் ஏ நாகராஜன் தேர்வு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மத்திய ஒன்றிய செயலாளர் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் சார்பாக 501 ஏ.எம். சுரேஷ் பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி தலைவர் ஏ மானாமதுரை சார்பாக 501 நம்புதலை கம்மாக்கரை குடியிருப்பு குட்டி தொண்டியார் அஜித் அஜித் தாலுகா இளைஞரணி தலைவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு முடியும். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம். அவர்களோட கைதட்டுகள் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
தெய்வ திரு தொண்டேஸ்வரர் நினைவாக எம் ஏ நாகராஜன் தேர்வு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மத்திய ஒன்றிய செயலாளர் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் சார்பாக 501 ஏ.எம். சுரேஷ் பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி தலைவர் மானாகுடி நம்புதலை கம்மாக்கரை குடியிருப்பு கொண்டு அஜித் தாலுகா இளைஞரணி தலைவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமைநிற நாயகர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு யாரும் முட்டிடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது, ரெண்டு பேர் வாழ பிடிச்சிடக்கூடாது. கவனம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்த
ஆக்கிரம வள்ளி தந்திர
வெற்றி பரிசு நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆலத்தி கருப்பர் துணையோடு மேலமங்கலம் விஏஓ அரவிந்தன் அவர்கள் சேது காலை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு என்பது கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள், அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் விரைந்து வாங்கலே.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுரை வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கு நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே களம் காளைக்கா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று சிவகங்கை மாவட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் வீரையா கோவில்.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அலங்கை நண்பர்கள் இந்த சிறப்பு பரிசு.